ஆஹ் எல்லாருக்கும் வணக்கங்க. கலை வந்து ஆர்டிஸ்ட்க்கு இருக்கிற பிரச்சனை அது. ஒருத்தவங்க கூட பெர்ஃபார்ம் பண்ணிட்டு திருப்பியும் அந்த ஆஹ் அடுத்த படத்தில் வேறு மாதிரி பார்க்குறது. உனக்கு படத்தோட அது முடிஞ்சிடுச்சு, எனக்கு இப்போ ஆடியோ லான்ச் வரைக்கும் அது கண்டினியூ ஆகுது. Thandakaranyam வந்து Athiyan Athirai அவர் ரொம்ப சீரியஸான ஒரு ஃபிலிம் மேக்கர். இதை கமர்ஷியலாக ஒர்க் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. பட் அதை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க பண்ணியிருக்காங்க. ஆம், அந்த ரோலில் எனக்கு கொடுத்ததுக்கு thank you team, production and Athiyan சாருக்கும். ஜஸ்டின் வந்து அதை இன்னும் ஹைப் பண்ணி பயங்கரமாக எவாலுவேட் பண்ணி காமிச்சிட்டாங்க. ஜஸ்டின் செம்ம ஒர்க்கு. இதுக்கப்புறம் இன்னும் நீங்கள் இருக்காரா, இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். I wish you பயங்கர லவ் இருக்குது உங்கள் மியூசிக்கில். Thank you guys, thank you so much. என்னுடைய வேலையை நான் கரெக்டாக பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். எனக்கு ஒரு லாஸ்ட் மூணு மூவி மூணு படங்களுமே வந்து எப்படி ஒர்க்காக நான் எப்படி அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தேன்னா, ரொம்ப குக்குலெல்லாம் ஹெவியாக போயிட்டு பண்ணது எல்லாமே ரொம்ப இன்டென்ஸாக எடுத்து பண்ணது வந்து எனக்கு லைஃப் ஒன்று தரும்ல. லாஸ்ட்டு படத்துலேயும் நான் சொல்லியிருந்தேன், அதை லைஃப் கொடுத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தேன் கேமரா முன்னாடி நிற்கும் போது. ஸோ லைட்டாக ரொம்ப சட்டிலாக ஒரு மூச்சை வந்து எப்படி நம்ம இழுக்கிறோமோ அதை நம்ம மூச்சை இழுக்கிறோன்னு அப்படி இல்லாமல் அது பாட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குல்ல, அது ஒரு விஷ் வந்துச்சு. அதை தான் ட்ரை பண்ணியிருக்கோம். அது பேசிக்காக தான் இருக்கும். அந்த பேசிக் வந்து ஃபண்டமெண்டலாக போகாது, பட் பேசிக்காக இருக்கும். அது ஒர்க் ஆகும்னு நம்புகிறேன். அது லப்பர் பந்துலேயும் கிடச்சிது ஜனங்க கிட்டேருந்து. I wish இந்த படத்துலையும் அது நடக்கும்னு நான் நம்புகிறேன். ப்ரெஸ் நீங்கள் லப்பர் பந்துக்கு பெரிய சப்போர்ட் கொடுத்தீங்க, இதுலேயும் இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you so much. Thank you sir. Thank you.
Dinesh அவர்களுக்கு அன்பளிப்பு தர சாய் சார் அவர்களை மேடைக்கு அழைப்போம். Learn and teach production Sai sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சார் ஒரே ஒரு நிமிஷம். தினேஷ் இங்கே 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 சும்மா ஒரு கொஸ்டின் மட்டும். அதான் நாங்கள் தான் சொல்லியிருக்கோம்ல, போட்ட உடனே சோஷியல் மீடியாலேருந்து கொஸ்டின் கேட்க சொன்னாங்க எல்லாரும். இப்போது ஆக்சுவலாக இங்கே தான் நாங்கள் பிளான் பண்ணோம். அண்ணாலாம் வேணாம் இங்கே வைங்க அப்படின்ட்டாங்க. அந்த மைக்கை பிடிச்சி இப்போது சோலோவாக பேச ஆரம்பிச்சு இப்போ குட்டி குட்டி கதைலாம் சொல்கிறாங்களே, இப்போ உங்கள் வருஷம் ஏதாவது குட்டி கதை வச்சுருக்கீங்களா சொல்கிறதுக்கு? இல்லை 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 ஏதாவது ஒரு குட்டி கதை ஏதாச்சும் யாருக்காவது ஏதாவது பகிர்ற மாதிரி இருந்தா
அது நம்ம ஸ்டைல் இல்லை. ஆ என்ன காற்று வெயில் மழை எல்லாருக்கும் அது வந்துகிட்டே இருக்குது. அதனால் பூமி பெருசு, ஹீட்டு ஆகுது, அப்படி இடம் இல்லை தண்ணி இல்லைலாம் இல்லை, எல்லாம் சூப்பராக இருக்குது. அந்த எனர்ஜியில் நம்ம வந்து வாழலாம் ஜாலியாக.
இதை கொஞ்சம் புரிஞ்சு அதான் இது அதுக்கான அதுக்கான அறிவு எனக்கு இல்லைன்றது இங்கே பெரிய சிக்கலாக இருக்குது.
அவர் ஒன்று சொல்ல, அது வீட்டுக்கு போனால் தான் உனக்கு புரியும்.
அதான் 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 அதுதான் நான் சொல்ல வந்தேன். வீட்டுக்கு போய் யோசிச்சுட்டு இந்த காற்று மழை வெயில் ஓகே மஜய் எனக்கு அதை வாய்ஸ் நோட் அனுப்பு. ரெண்டாவது அடுத்த ஒரு சின்ன சின்ன கேள்விகள்லாம் ஒரு ஒரு வரியில பதில் சொல்லணும். இயக்குனர் Athiyan Athirai, காற்று மழைலாம் சொல்லக்கூடாது, அழகாக சொல்லணும்.
அதியனை வந்து பாப்பா அப்படின்னு, சாரி குழந்தை அப்படின்னு கலை சொன்னார். எங்கே அந்த குழந்தை என் கண்ணுக்கு தெரியல.
இல்லை Vinsu Vinsu அப்படிதான் சொன்னாங்க.
நான் படம் அவர்கிட்ட கதை கேட்கும் போதெல்லாம் ஃபஸ்ட்டு குண்டு பண்ணும் போதெல்லாம் அவர் என்கிட்ட பேசும்போது நான் உன்னை அப்படிலாம் நினைக்கவே இல்லை, என்ன நீ அப்படி நினைக்காத அப்படின்னு. அப்புறம் ஸ்பாட் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நான் தான் அந்த இன்னசென்ட்டு, நீ இல்லை. அதியன் வந்து எக்ஸ்ட்ரீமான ஒரு பிரைனியான ஒரு, ஆக்சுவலாக அவர் ஒரு ப்ரொஃபஸராக நான் பார்ப்பேன். அவர் அவர் பேசும்போதும் ஃபிலிமை தாண்டி அவர்கிட்ட பேசும்போது அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நிறைய லேர்ன் பண்ணிக்கலாம். குண்டில் வந்து அவரை தான் இமிடேட் பண்ணி பண்ணியிருப்போம், அந்த ஸ்லாங்லேருந்து எல்லாமே. அது கனெக்ட் ஆச்சான்னு தெரியல அவருக்கு. அதியன் சார் ஒரு இன்னசென்ட் தான், பட் வித் நாலேஜ். அவர் ஒரு வளரும் புத்தா.
இந்த ஸ்டோரி நல்லா இருக்கு ஆக்சுவலாக, முன்னாடி சொன்ன ஸ்டோரியை விட. இன்னசென்ட் ஆனால் நாலேஜ் நைஸ். ஓகே, அடுத்து நடிகர் Kalaiyarasan ஒரு லைன்ல.
ஒரு ஒரு ஒன் வேர்டில் சொல்ல சொன்னேன், ஒன் வேர்டில் சொல்ல சொன்னல, அதியன் அறிவு.
ஓ அப்படி, ஓகே ரைட். Kalaiyarasan
கலை கலை வந்து சூப்பராக எல்லாருமே வந்து பார்த்துப்பாரு. கலையை பற்றி சொல்லலைல்ல அப்போது. கலை கலை வந்து கலை.
எப்படி? ஓகே, அடுத்து உங்க கூட Rithvika நடிச்சிருக்காங்க முதல் முறை. ஸோ ரித்விகாவை பத்தி.
ரித்திகா Rithvika ரொம்ப இன்டென்ஸான ஒரு பர்ஃபார்மர் அவங்க. பரதேசியில் அவங்கள நான் அட்டகத்தி முடிஞ்ச அந்த டைம் வெயிட் பண்ணிட்டு இருக்க டைமில் பரதேசி பார்த்தேன்னு நினைக்கிறேன் நான். படம் ரிலீஸ் ஆச்சா? Rithvika பர்ஃபார்மர்
சூப்பர். இறுதியாக இயக்குனர் Pa Ranjith பத்தி
அண்ணன்.
ஒரு லைன் கேட்டால் ஒரு word. Thank you Dinesh, thank you so so much.
Thank you thank you Lingesh.
சின்ன கிஃப்ட்டு கிஃப்ட்டு உங்களுக்கு வாங்க.
சரி.
Thank you Attakathi கெத்து we are Dinesh அவர்கள். ஆக்சுவலாக எல்லாருமே ஆக்சுவலாக வேட்டும் ஷூட்டில் ரொம்ப டயர்டாக பிஸியாக.